ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே அன்பானவர்களே, ஜனவரி மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை உங்களை வாழ்த்துகின்றோம். பிரியமானவர்களே, இந்த நாள் ஒரு இனிய நாள். இது ஆண்டவர் நமக்காக படைத்த வெற்றியின் நாள். இந்த நல்ல நாளில் ஆண்டவர் இயேசு சுவாமி நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அழகாய் பைபிளை வாசிக்கும் பொழுது நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம், The book of Proverbs chapter 8 verse 35. For whoso findeth me findeth life and shall obtain favor of the Lord. என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான், கர்த்தரிடத்தில் தயவையும் பெறுவான். ஆமென். என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான், கர்த்தரிடத்தில் தயவையும் பெறுவான். ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் நிறைந்த வார்த்தைகள். கர்த்தரை கண்டடைகிற ஒரு அனுபவம். அந்த அனுபவம் நம்மை ஜீவனுக்கு நேராக வழி நடத்துகிறது. ஜீவன், உயிர், வாழ்வு. இப்போ இந்த வாழ்வு நாம் கர்த்தரை தேடும் பொழுது நம் வாழ்வில் உண்டாகிறது. ஆமென். கர்த்தரை தேடுகிற நாட்கள் அது ஒரு பாக்கியம் நிறைந்த நாட்கள். பரிசுத்தமான ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் நாம் அநேக விஷயங்களை தேடிக்கொண்டிருக்கிற நேரத்தில் கர்த்தரை தேடுகிறோமா என்று நினைத்து பார்க்க வேண்டும். பொருளை தேடுகிறோம், பணத்தை தேடுகிறோம், உறவுகளை தேடுகிறோம், நன்மை வருமா என்று நன்மையை தேடுகிறோம், நண்பர்கள் வருவார்களா என்று நண்பர்களை தேடுகிறோம், சொந்தக்காரர்களாவது வருவார்களா பொங்கலுக்கு என்று சொந்தக்காரர்களை தேடுகிறோம், ஒரு ஃபோன் கால் வந்து விடாதா, ஒரு மனிதன் என்னை அழைத்து விட வந்துவிட மாட்டாரா என்று பல நன்மைகளை யோசித்து சிந்தித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தேட வேண்டியவர் ஒருவர் மட்டுமே. நாம் தேட வேண்டிய ஒருவர் இருக்கிறார். அவர் ஒருவர் மட்டுமே. அவரின் பெயர் இயேசு. அவர் சொல்லுகிறார், என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான். For whoso findeth me findeth life.
ஜீவனை கண்டடைகிற ஒரு அற்புத அனுபவம். அது மட்டுமல்லங்க, கர்த்தரிடத்தில் தயவையும் பெறுகிறான். ஆமென். இந்த பூமியிலே இவர்கள் தயவு அவர்கள் தயவு என்று பலருடைய தயவை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது, கர்த்தருடைய தயவு என்று ஒவ்வொரு மனிதர்களும் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய தயவு எப்படிப்பட்டது? அது விசேஷமானது. கர்த்தருடைய தயவு சிறந்தது. கர்த்தருடைய தயவு வாழ வைக்கின்ற தயவு. கர்த்தருடைய தயவு நம்மை மகிழ வைக்கக்கூடிய ஒரு தயவு. கர்த்தருடைய தயவு நமக்கு கிருபையையும் இரக்கத்தையும் தரக்கூடிய தயவு. ஆமென். இந்த நல்ல நாளிலே ஆண்டவர் அவருடைய தயவினாலே நம்மை நிரப்புவாராக. அவருடைய இரக்கங்களினாலே நம்மை நிரப்புவாராக. என்னை கண்டடைகிறவன், ஆண்டவரை கண்டடைகிற ஒரு மனிதன் ஜீவனை கண்டடைகிறான். கர்த்தரிடத்துல கூடவே தயவையும் பெற்றுக்கொள்கிறான். The favor of the Lord. அது நம் வாழ்விலே இந்த பூமியிலே வாழும் பொழுது அதிகாரிகளுக்கு முன்பாக, ஆசிரியர்களுக்கு முன்பாக, சமுதாயத்தில், நம்முடைய தெருக்களில், கல்லூரியில், ஸ்கூலில், வேலை செய்கிற இடத்துல ஒரு இரக்கத்தை கொண்டு வரும். மற்றவர்கள் நம்மை பார்த்து பரிதாபப்படுவது அல்ல, இரக்கம் செய்வார்கள். தயவு உண்டாகும். யாருடைய பரிதாபமும் நமக்கு வேண்டாம். ஆனால் தயவு, மனித தயவு என்பது அது பரிதாபம் அல்ல, அது மேன்மையான ஒரு செயல். தயவு. ஆமேன். ஆண்டவர் அந்த தயவை நமக்கு தருவார். நம்மை பரிதாபப்படக்கூடிய நிலையில் ஆண்டவர் வைக்கவில்லை, நம்மை தயவுள்ள நிலையில் வைத்திருக்கிறார். God bless you. கர்த்தரை தேடுவோம், அவரை கண்டடைவோம். இந்த நாள் ஒரு இனிய நாள்.
என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை உதவி நீரே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா.